கணினி வகுப்புகளும் மருத்துவ முகாமும் சிறப்பாக அமைய ஐயா சவுந்தரராஜன் ஐயா உள்ளத்தில் நீரே எழுந்தருளி அற்புதங்கள் செய்யும் இறைவா என்று பிரார்த்திக்கிறோம்.
அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை.
வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, இன்புற்று வாழ்க, இன்புற்று வாழ்க.
பரசிவம் சின்மயம் பூரணம் சிவபோக பாக்கியம் பரமநிதியம்
திருநிலைத்து நல்லருளோடும் அன்பொடும் சிறப்பொடும் செழித்தோங்க குருநிலைத்து மகளோடு ஐம்புறத்திரூர் மன்றில் குருநிலைத்த சர்க்குரு மிருக நின் குறைகழல் பதம் போற்றி
பரசுகம் தன்மயம் சச்சிதானந்தமை பரம ஏகாந்த நிலையம் பரமஞானம் பரமசத்துவ தத்துவம் பரம சைதன்ய விமலம்
என்னுடைய குழந்தைகள் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு சொத்து சேர்க்கணும் அப்படின்னு தான் இந்த உலகம் ஓடுது.
பரமதத்துவ நிரதிசய நிஷ்கலம்
பிரத்தியாருக்கு நம்ம செய்யணுன்ற எண்ணம் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கிறதா நான் உணர்றேன். அறுபத்தோரு வயசுல உணர்றேன். குறிப்பா இந்த நிகழ்வுக்கு மூல காரணமான நம்ம ஜோதி அறக்கட்டளை ஃபவுண்டர், கிரேட் பர்சன்.
பவபந்த நிக்கிரக ரோத சகசம் சித்பரம் பரானந்த சொரூபம்
நான் வந்து அவருடைய ஆக்டிவிட்டிஸ் பார்த்து நான் பிரமிச்சு போறேன்.
மௌனம்
வயிற்றுக்கு சோறு கொடுக்கறத விட கல்வி கொடுத்துட்டா அந்த தலைமுறை நல்லா இருக்கும்ன்ற எண்ணத்தை கடவுள் அவருக்குள்ள உருவாக்கி இருக்கார்.
வேதாந்த திகம்
ரொம்ப சிறப்பு.
பரமாத தத்துவாந்தம் சகசதரி கைரந்தம்
இந்த அறக்கட்டளை மென்மேலும் வளரணும், வளர்ந்துட்டு இருக்கு. ரொம்ப வேகமா வளர்றதை நம்ம உணர்றோம். இங்க கம்ப்யூட்டர் கிளாஸ் நடந்துட்டு இருக்கு.
பரவியோமம் பரம ஜோதிமயம் பரமனந்தம் அசலம் பரமலோகாதித்ய நித்ய சாம்ராட்சீத பரமதம்
பணப்பாக்கம், அதாவது நான் படிச்ச ஊர் அது, அங்கேயும் வந்து கம்ப்யூட்டர் கிளாஸ் நடத்திட்டு இருக்காரு. வேலூர் சத்வாச்சாரியிலையும் கம்ப்யூட்டர் கிளாஸ் நடத்திட்டு இருக்காரு. இந்த குணம் எல்லாருக்கும் வராதுங்க, அவருக்கு வந்திருக்கு. அதனால அவர் தான் hero of the day. Nigeria நாட்டுல இருந்துட்டு பாருங்க, நைட் பிளைட் பிடிச்சிட்டு சர்ப்ரைஸா வந்தாருங்க. வெரி எனக்கு ரொம்ப பார்த்த உடனே ஒரு பிரமிப்பா இருக்கு. இந்த மாதிரி மனிதர்கள் தாங்க இந்த நாட்டுக்கும் வேணும், உலகத்துக்கும் வேணும்.
சிதம்பர விலாசம்
மேலும் நம்ம தேவதானப்பேட்டை கிராமத்துல விரைவில் விரைவில் இல்ல ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி வர புதன்கிழமை அன்னைக்கு அந்த கிராமத்துல கம்ப்யூட்டர் கிளாஸ் ஆரம்பிக்கிறோம். ஜோதி அருள் அறக்கட்டளை தேவதானப்பேட்டை நிறுவனர், ஆ, செஞ்சி பக்கத்துல, சாரி விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி பக்கத்துல தேவதானப்பேட்டை, மலையும் மலை சார்ந்த இடமும் ஒரு அற்புதமான இடம் வந்து வள்ளலார் வந்து தவம் பண்ண இடம் அது. அந்த இடத்துல நம்ம இந்த கிளாஸ் ஆரம்பிக்கிறோம். அன்னைக்கு மருத்துவ முகாமும் நடக்குது, அப்போலோ மருத்துவ முகாம். இது நம்ம ஆக்டிவிட்டிஸ். உங்களுக்கு என்ன வேணும்? இங்க இருக்கக்கூடிய மாணவர்களுடைய வளர்ச்சி என்னவா இருக்கும்? இப்போதைக்கு தேடல், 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 இதுதான் வந்து நம்மளுடைய நோக்கமா இருக்கும். இப்ப நான் வந்து சிறுவழின்ற கிராமத்துல இருந்து பணப்பாக்கத்துல படிச்சுட்டு காலேஜ் வாசலே மெரிக்காதனா எப்படி ஐஐடில எனக்கு வேலை கிடைச்சது?
எப்படி இருபத்தஞ்சு வருஷமா டீச்சரா இருக்க முடிஞ்சது? எப்படி இந்த அறக்கட்டளை இருபத்தி எட்டு வருஷமா நடத்த முடிஞ்சது? எல்லாமே வந்து பொது நோக்கம் தான். தனக்கென வாழ்பவன் இருக்கையில் இறக்கிறான், பிறர்க்கென வாழ்பவன் இறக்கையில் இருக்கிறான். இந்த லாங்கிங் உங்களுக்கு வேணும். இந்த லாங்கிங்னா தொண்டு இல்லை, தொண்டு வேணும். அதை விட ரொம்ப முக்கியமானது நீங்க சாரி மாணவர்கள், மாணவிகள், உங்களுடைய படிப்பு, உங்களுடைய அறிவு வந்து விளக்கம். உங்களுடைய இப்போ வந்து கம்ப்யூட்டர் கிளாஸ்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போதும். இந்த லாங்கிங் உங்களுக்கு வரும். அடுத்தது மேடம் சொன்ன மாதிரி சாதாரண விஷயம் இல்லை, language very very important. English language. நீங்க இங்கிலீஷ் லாங்குவேஜை இம்ப்ரூவ் பண்ணாதான் நீங்க வந்து அந்த துறையில உல உயர முடியும். நீங்க எந்த துறையில இருந்தாலும் பரவாயில்ல, it's a connecting language to the world. English language வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இருபத்தி வருஷமா இருபத்தஞ்சு வருஷமா டீச் பண்ணியிருக்கேன். ஏறக்குறைய ஆயிரம் ஆயிரம் மாணவர்களுக்கு டீச் பண்ணியிருக்கோம் நம்ம. English language very very important, right? ஒரு மணி நேரம் டெய்லி ஹிந்து பேப்பர் படிங்க. நீங்க கிளாஸ் போறீங்களோ, கிராமர் கிளாஸ் போறீங்களோ போறீங்களோ, கத்துக்கிறீங்களோ கத்துக்கிறீங்களோ, டெய்லி ஒரு மணி நேரம் இங்கிலீஷ் கிளாஸ் படிங்க. நீங்க இங்கிலீஷ்ல இம்ப்ரூவ் ஆயிடுவீங்க, கட்டாயம் இம்ப்ரூவ் ஆவீங்க. ஏன்னா அந்த லாங்கிங் உங்களுக்கு வேணும். என்ன படிக்கணும், நம்ம வந்து நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணணும், லாங்குவேஜ் இம்ப்ரூவ் பண்ணணும், நம்ம குடும்பத்தை வளர்க்கணும். நான் பார்த்த வரைக்கும் நிறைய பேரை இன்டர்வியூ பண்ணப்ப பாக்குறேன், அப்பா அம்மா வந்து ரொம்ப புவர் பேக்ரவுண்ட்ல இருக்காங்க. இல்ல கூலியா இருக்கிறாங்க, அல்லது பத்து பாத்திரம் தேய்க்கிறவங்களா இருக்கிறாங்க, இல்ல ஒரு மீகர் இன்கம்ல இருக்கிறாங்க. என்னுடைய தாய் தந்தை ஏழையாக இருப்பது என் குற்றம் அல்ல. ஆனா நான் ஏழையா வாழக்கூடாது. கரெக்டா? இப்ப அம்மா அப்பா ஏழையா இருக்காங்கன்னா நம்ம ஏழையா இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம பொருளாதாரத்துல வளரணும்னா என்ன பண்ணணும்? நம்ம படிக்கணும்ல, நல்லா வேலைக்கு போகணும்ல, நல்லா வியாபாரம் பண்ணணும்ல, நம்ம பொருளாதார வளர்ச்சி வேணும்ல. இப்படி இந்த பொருளாதார வளர்ச்சி வந்தா நம்ம அப்பா அம்மா நம்ம வளர்றதை பார்க்கும்போது பாருங்க, அம்மா பத்மாவதி அம்மா பெற்றெடுத்த குழந்தை அது சாதாரணமான குடும்பமா தெரியல எனக்கு, அருள் பெற்ற குடும்பமா தெரியுது. அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. எவ்வளவு கொடுக்குறாங்களோ அவ்வளவு கடவுள் கொடுப்பாரு. இது சத்தியம், இறைவன் மீது ஆணை. அந்த பத்மாவதி அம்மாவெல்லாம் வந்து சாதாரணமா இல்லை, அவங்க நன்கொடையை வந்து அள்ளி அள்ளி கொடுத்துட்டே இருக்கிறாங்க. பாருங்க, இன்னைக்கு ஐயா வந்து நைஜீரியால போய் சம்பாதிக்கிறாரு. சம்பாதிக்கிறது பாருங்க, எப்படி செலவு பண்றாங்க சமுதாயத்துக்காக. ரொம்ப பெரிய விஷயம் அது. இலவசம், இலவச கல்வி. அதனால லாங்கிங், திருப்பியும் சொல்றேன், தேடல். இந்த தேடல் வந்து மாணவ மாணவிகளுக்கு ரொம்ப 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 முக்கியம். இந்த தேடல் வந்து இந்த தேடல் வந்து உங்களுடைய வளர்ச்சியை சார்ந்தது. நீங்க வளர்ந்துட்டா உங்க குடும்பம் வளர்ந்துரும், உங்க குடும்பம் வளர்ந்துட்டா இந்த நாடு வளரும். பட்டினி இல்லா, நோய் இல்லா, குற்றம் இல்லா, வளமான பாரதம் உருவாக நம்ம சப்போர்ட் பண்ணணும். இப்ப நான் வந்து குற்றம் பண்ண மாட்டேன் அப்படின்னா நமக்கு ஜெயில் தேவையில்லையே. எந்த மிருகத்தையும் ஜெயில அடைக்கிறது இல்லையே, மனுஷனை மட்டும் தானே ஜெயில அடைக்கிறான். இப்ப குற்றமே இல்லாத சமுதாயம் உருவாக்கிட்டா மன்னிக்கணும், ரைட்? போலீஸ் ஸ்டேஷனுக்கு வேலை இல்லை, போலீஸ்க்கு வேலை இல்லை, அட்வொகேட்டுக்கு வேலை இல்லை, நீதிமன்றத்துக்கு வேலை இல்லை, நீதிக்கு வேலை இல்லை. ஒத்துக்கிறீங்களா? ஏன்? நாட்டுக்கு பவுண்டரியே தேவையில்லை, இன்னொரு நாட்டுக்கு போறதுக்கு விசாவே தேவையில்லை. உண்டா இல்லையா? சோ குற்றமில்லா உலகம் உருவாகணும்னா நம்ம திருந்திக்கலாம். நான் வந்து இந்த நாட்டோட சட்டப்படி நடப்பேன் இல்ல. ரெண்டாவது உலகியல் சட்டம், அருளியல் சட்டம்னு இருக்கு. கடவுள் ஒரு சட்டத்தை அமைச்சிருக்காரு, அந்த சட்டப்படி நான் உண்மையா வாழ்வேன், நேர்மையா வாழ்வேன். இப்படி குற்றமில்லா உலகம் படைக்க நம்ம ஒவ்வொருத்தரும் உறுதி எடுத்துப்போமே. ரெண்டாவது பட்டினி இல்லா பாரதம். ஒரு ஜீவன் கூட பசியோட இருக்கக்கூடாதுங்க, ஒரு ஜீவன் கூட பசியோட இருக்கக்கூடாது இந்த உலகத்துல. அப்படி இருந்தா அந்த உலகம் சுபிட்சமா இருக்காது. ஒரு ஒரு ஜீவன் பக்கத்து வீட்டுக்காரன் பசியோடு இருந்தால் நீ உணவை உட்கொண்டால் அந்த உணவை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் குர்ஆன் சொல்லுது. பைபிள் என்ன சொல்லுது? ஒரு ஏழைக்கு தந்த உணவு எனக்கே தந்த உணவாகும். ஒரு ஏழைக்கு தந்த உணவு எனக்கே தந்த உணவாகும், நானே உனக்கு கடன்பட்டவனாகிறேன். பகவத்கீதை என்ன சொல்லுது? மதங்கள் எல்லாமே நல்லதுன்னு போதிக்குது. பகவத்கீதை என்ன சொல்லுது? யதா யதாகி தர்மஸ்ய, தர்மம் பண்ணு. பத்து ரூபா சம்பாதிக்கிறியா, ஒரு ரூபா ரெண்டு ரூபா தர்மம் பண்ணு. உன்னோட கை கால் கொடுத்திருக்காருல்ல, நாலு பேருக்கு சோறு போடு. கடவுள் எங்க இருக்காரு? கரண்டியில இருக்காரு. கரண்டி எங்க இருக்கு? கடவுள் கிட்ட இருக்கு. கடவுள் சோறு போட மாட்டான், கடவுள் படிக்க வைக்க மாட்டான். கரெக்டா? கடவுள் வந்து மனுஷ ரூபத்துல செயல்படுவார். Right? Off the dais, on the dais, ரெண்டுமே கடவுளுடைய பிள்ளைகள் தான். பட்டினியில்லா பாரதம் படைப்போம். மூணாவது நோயில்லா பாரதம். நோயில்லா பாரதம்ன்றதை விட நோயில்லாத மனிதன். இப்ப நமக்கு நோயே இல்லை அப்படின்னா மன்னிக்கணும், முப்பது வருஷத்துக்கு முன்னாடி மாணவர்களுக்கு இந்த விதைகள் பயன்படலாம். விதைக்கிறோம், முளைக்கலாம். ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கேன்சர் என்ற வியாதியை நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அப்படி வந்தா அவங்க செத்து போயிடுவாங்க. இன்னைக்கு எத்தனை வகையான கேன்சர் இருக்கு? குறைஞ்சதும் முந்நூறு வகையான கேன்சர் இருக்கு. கேன்சருக்குன்னே அப்போலோ ஹாஸ்பிட்டல் கட்டி வச்சிருக்காங்க இல்ல? இப்போ எனக்கு வயிற்று வலிக்குதுன்னா என் வயிற்று வலிக்கு யார் காரணம்? என்னோட வயிற்று வலிக்கு யார் காரணம்? நான் தான் காரணம். பக்கத்து வீட்டுக்காரனா காரணம்? எதிர் வீட்டுக்காரனா காரணம் இல்லையே. இப்ப என்னோட நோய் நான் என்ன உள்ள போடுறேனோ திருப்பி நான் என்ன உணவு உட்கொள்கிறேனோ அந்த உணவுடைய தன்மை தான் எனக்கு இருக்கும். அதுதான் எனக்கு அவுட்புட். குணங்களும் அதானே, அதானே ரஜோ, அதானே தமஸ் குணம், அதானே சத்துவ குணம். அப்ப அந்த இன்புட்டை நம்ம சரியா பயன்படுத்திக்கிட்டா, பன்னெண்டு மணிக்கு மன்னிக்கணும் பக்கெட் பிரியாணி தின்றான், காலையில ரெண்டு மூணு மணிக்கு பக்கெட் பிரியாணி தின்றான். மீடியம் பக்கெட்டா லார்ஜ் பக்கெட்டா பெரிய தட்டு கொட்டிட்டு அதுல உட்காந்துட்டு சாப்பிடுறாங்க. ஆடு மாடு கோழி எல்லாம் மன்னிக்கணும். கடவுள் வந்து ஆடு மாடு வெட்டி சாப்பிடுன்னு சொன்னாரா? நாம உருவாக்கிட்டு இத சுடுகாடா மாத்திக்கிட்டோம். செத்து போனா அது புதைக்கிற இடம் சுடுகாடு தானே. வள்ளுவர் சொன்னாரு, வள்ளலார் சொன்னார் இல்லைங்க, நம்ம அறிவு சொல்லுது. புதைக்கிறதுக்குன்னா இது சுடுகாடா இல்ல? மாமிசம் தின்னா கோயிலுக்கு போக கூடாதுன்னு உரைக்குது. இது ஏன் கோயிலுன்னு உரைக்கல? மன்னிக்கணும். மாமிசம் சாப்பிட்டா கோயிலுக்கு போக கூடாதுன்னு உரைக்குது. இது கோயில், உன்னுடம்பே ஒரு ஆலயம்னு ஏன் உரைக்கல இன்னும்? இதனை இன்புட். திருப்பியும் சொல்றேன், இதனை இன்புட். நான் என்ன சாப்பிடுறேனோ அதானே என்னுடைய குணம். இப்ப அந்த அதுதானே ஆரோக்கியம். இப்ப ரெண்டு மூணு மணிக்கு நீ வந்து மசாலா போட்ட அந்த ஃபாஸ்ட் ஃபுட்ல பிரியாணி சாப்பிட்றேன்னா என்ன பண்ணும்? டைஜஸ்டிவ் சிஸ்டம் என்ன பண்ணும்? கெட்டு போயிடும்ல. குடல் கெட்டு போயிடா உடல் கெட்டு போயிடும். மது குடிக்கிறான், மாமிசம் குடிக்கிறான். உரிமை பண்ணுங்க. அறிவு ஒண்ணு சொல்லுதே இல்ல, மது கெடுதல்னு அறிவு சொல்லுது. இன்னைக்கு நூத்துக்கு மன்னிக்கணும், எனக்கு என்னுடைய டேட்டா எழுபது எண்பது சதவீத இளைஞர்கள் மதுவுக்கும் மாமிசத்துக்கும் அடிமையா இருக்கிறாங்க. எப்படி வளமான பாரதம் உருவாகும் இல்ல? அப்போ நம்ம வந்து அந்த ஒழுக்கத்துல வரணும். அதான் வள்ளலார் ஒழுக்கத்தை போதிக்கிறார். உணவுல ஒழுக்கம் வேணுமே, பேசுறதுல ஒழுக்கம் வேணுமே, நடந்துக்கிறதுல ஒழுக்கம் வேணுமே இல்ல? இப்ப அந்த ஒழுக்கம் இருந்தா இதுக்கும் ஒரு தேடல் தானே. ஒழுக்கத்தை தேடி போலாமே. ஒழுக்கம் வந்து உயிரை விட உயர்ந்ததுன்றாரு வள்ளுவர். ஒழுக்கம் வந்து உயிரை விட உயர்ந்ததுன்றாரு வள்ளுவர். அப்போ ஒழுக்கத்தை கடைபிடிக்கலாமே. ஒழுக்கத்தை கடைபிடிச்சா என்ன ஆகும்? சாரி டு டெல் you, நம்ம கோயிலுக்கு போக வேண்டாம். கடவுளை தேடி நம்ம காசி, ராமேஸ்வரம், மெக்கா, திருவண்ணாமலை, திருப்பதி, ஒண்ணும் இல்ல. திருப்பதியில வந்து கொலை புலை தவிர்த்தவர் மட்டும் உள்புகுதல் வேண்டும் அப்படின்னு வடலூர் ஞான சபையில போட்டா மாதிரி திருப்பதியில போர்டு போட்டா எத்தனை பேர் உள்ள போறதுக்கு தகுதி இருக்கும்? யோசிங்களேன்.
இப்போ நம்மளுடைய அறிவு நமக்கு வழிகாட்டுது. What to do, what to not to do, what to drink, what to not to drink, what to talk, what to not to talk, what to do, what to not to do. எல்லாமே அறிவு தான் நமக்கு சொல்லுது. அறிவு தான் நமக்கு ஸ்கூல் கூட்டு போகுது, அறிவு தானே காலேஜ் கூட்டு போகுது, அறிவு தானே யூனிவர்சிட்டி கூட்டு போகுது, அறிவு தானே நல்ல வேலையை தேடி போகுது, அறிவு தானே பிசினஸ் எத்திக்ஸ் கத்து கொடுக்குது. இல்ல வியாபாரத்துல என்ன வேணும்? பத்து ரூபா பொருளை பன்னெண்டு ரூபாய்க்கு விற்கலாம், பத்து ரூபா பொருளை இருபது ரூபாய்க்கு வித்தா அது தொழில் தர்மம் ஆகாது. நம்ம அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு லட்சக்கணக்கா செக் கொடுக்க வேண்டி இருக்கும் நோய்க்கு. தொழில் தர்மத்தை கடைபிடிக்க வேண்டும். Basically I'm a teacher, <laughs> keep on talking, right? So தேடல் என்ன வேணும்? தேடல் வேண்டும், ரைட்? அந்த தேடல்
திருநிலத்தவர் இன்புறத்து கோடி நீங்க தரணுங்கிறான். அட பாவி, நான் எங்க வாங்கினேன்? என் பிள்ளைக்கு கல்வி கடன் வாங்குறதுக்கு எந்த வங்கியும் எனக்கு தரமாட்டேன்ட்டான், அது வேற கதை. என் குழந்தைக்கு கல்வி கடன் வாங்குறதுக்கு எந்த வங்கியும் தரமாட்டான், அது வேற கதை. அதுக்கு பல காரணங்கள் உண்டு, அதுக்கு நான் போக விரும்பல. பட் எதுக்கு சொல்ல வரேன்னா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி, எவ்வளவு? ரெண்டாயிரம் கோடி உங்க முன்னாடி நின்னுகிட்டு இருக்கிற உங்க விஸ்வநாதன் மாணவர்களுக்கு கல்வி கடன் ரெண்டாயிரம் கோடி நான் வாங்கியிருக்கிறேன். ரெண்டாயிரம் கொஞ்சம் கொஞ்சம் கூட ரெண்டு தம்பிக்கு தெரியும், முத்துக்கு தெரியும்.